Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் ஒரு வெற்றியாளர். ஆதார வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றை செய்ய எனக்கு பலன் உண்டு. தேவ பலன் பெற்றவர்களே, நாம் எல்லாருக்குள்ளும் பலமும் உண்டு, பலவீனமும் உண்டு. ஆவிக்குரிய சிந்தையும் உண்டு, மாமிசத்துக்குரிய சிந்தையும் உண்டு. நாம் ஆவிக்குரியவர்கள்தான், ஆனால் மாமிசத்தை இந்த உலகத்தோடு தொடர்பில் இருக்கிறோம். நாம் பெரும்பாலும் ஒரு காரியம் செய்யாமல் இருப்பதற்கு இந்த பலவீனத்தை சாக்கு போக்காக எடுத்துக்கொண்டு அதை முன்னிறுத்தி பாதுகாப்பு வளையம் போல் வைத்துக்கொண்டு செயல்படுகிறோம், பேசுகிறோம். நான் அப்படித்தான், என்ன பண்ணுறது, நான் வளர்ந்த முறை அப்படி, நான் தான் இதுதான் நான், இப்படி பேசுவதை கேட்டிருப்பீர்கள். ஏன் நாமும் கூட சில சமயம் பேசுகிறோம். இது நம்முடைய பலவீனத்தை தூக்கி பிடித்து இன்னும் அதற்கு வல்லமையை கூட்டுகிறோம். நெட் ரிசல்ட், நாம் தான் மேலும் மேலும் பலவீனப்பட்டு பேசுகிறோம் என்பதை இன்று நாம் யாவருமே நினைவுபடுத்தி, பலவீனப்பட்டு போகிறோம் என்பதை நினைத்து அதிலிருந்து விடுதலையாக்கி கொள்வோம். பவுல் 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களில் தேவனிடம் தன் சரீரத்தில் இருக்கும் ஒரு பலவீனம் நீங்கும்படி 3 தரம் வேண்டிக் கொண்டதாகவும், அதற்கு கர்த்தர் என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார் என்று 2 கொரிந்தியர் 12:9 குறிப்பிடுகிறார். இது நமக்குத்தான். இந்த வலியோட இந்த வேதனையோட இரு என்று அர்த்தம் அல்ல. நான் உனக்கு என்னுடைய பலத்தை கொடுக்கிறேன், இந்த பலத்தையே நினை, தியானி என்பதாகும். அப்போது அந்த பலவீனம் தனது பலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துவிடும். இது மனம் சம்பந்தப்பட்டது ப்ராப்ளம். ஆகையால் உன்னிப்பாக செய்தியை கவனித்து கேளுங்கள். நம்முடைய பலவீனங்கள் இனிமேல் முன்னிறுத்தக்கூடாது. இது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதாகும். 2 கொரிந்தியர் 5:17 கர்த்தர் சொல்கிறார், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று. கர்த்தர் பொய் சொல்வாரா என்ன? நீங்கள் இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு பாவ அறிக்கை செய்து அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு தேவனோடு ஒப்புரவாகி இருந்தால் நீங்கள் புது சிருஷ்டி. நீங்கள் எதுவெல்லாம் உங்களுக்குள்ளே வேண்டாதவைகள், கர்த்தருக்கு பிரியமில்லாதவைகள், பலவீனங்கள், முன்னேற்றத்திற்கு தடைகள் என்று அவரவர் பட்டியலிட்டு கொண்டோமோ அவைகள் யாவும் ஒழிந்து போயின என்கிறார் கர்த்தர். இப்போது நீங்கள் புது மனிதன். என்னவெல்லாம் உள்ளே இருந்தால் பர்ஃபெக்ட், ஆசம் என்று நினைக்கிறோமோ அவைகள் அப்படியே ஆயின, புதிதாயின. இதை நாம் நம்புவதிலும் அதையை எடுத்துக்காட்டி பிராக்டிஸ் பண்ணுவதிலும் தான் இருக்கிறது நம்முடைய புது வாழ்வு. இல்லைங்க, இன்னும் கோபம் வந்தால் அவ்வளவுதான், உண்டு இல்லை என்று பண்ணிவிடுகிறேன். இன்னும் பிடித்த பண்டத்தை பதார்த்தத்தை பார்த்து விட்டால் அவ்வளவுதான். இப்படி பல காரியங்கள் நம்மால் சொல்ல முடியும். ஆம், உண்மைதான். நாம் தான் அதை டெவலப் பண்ணுகிறோம். முதலில் சிந்தையில், பின் நிஜத்தில் செய்து காட்டுகிறோம். பின் நாமே முடிவுக்கு வந்து விடுகிறோம், இந்த பலவீனம் என்னை விட்டு போகாது என்று.
நீங்கள் புது மனிதன். கர்த்தரில் ஆவியில் உங்களில் ஆவியானவர் உங்களில் வாசம் செய்கிறார். அவர் ஜீவன் உள்ளவர், உயிருள்ள வல்லமையுள்ள சர்வ வல்லமையுள்ளவர். உங்களுக்குள்ளே இருப்பது வேடிக்கை பார்க்க அல்ல, உதவி செய்யவே. அந்த பலவீனம் தலை தூக்கும் போது வசனம் பிலிப்பியர் 4:13 வாய்விட்டு சொல்லுங்கள். இதை ஜெயிக்க உள்ளே இருக்கும் கிறிஸ்துவின் ஆவியானவர் பலம் கொடுக்கிறார். இதை கொண்டு வேண்டாததை செய்யாமல் இருக்கவும் முடியும், செய்ய வேண்டியதை செய்யவும் உங்களால் முடியும். எல்லோருமே சங்கீதம் 91, சங்கீதம் 23, 121, 128 வசனங்களை மனதில் நிறைத்து வைப்பது நல்லது. ஐயோ இதெல்லாம் அத்துபடி இங்க என்று சொல்கிறீர்களா? ஆனால் அது மகிமையை பிராக்டிக்கலாக அனுபவிக்கிறோமா என்பதில்தான் உங்கள் கீழ்ப்படிதலும் விசுவாச செயலும் இருக்கிறது. சங்கீதம் 105:37 அவர்கள் கோத்திரத்தில்களில் பலவீனப்பட்டவன் ஒருவன் இருந்ததில்லை என்கிறது வசனம். இந்த இடத்தில் ஒருவன் கூட சோம்பேறியாக இருக்கவில்லை என்பதாகும். கிறிஸ்துவன் என்றால் என்ன அர்த்தம்? செயல்படுகிறவன், செயல்படுத்துகிறவன் என்பதாகும். எதை? தனக்கு கர்த்தர் கொடுத்த விசுவாசத்தை, பலத்தை, கிருபையை பேச்சிலே, செயலிலே, வாழ்வின் நடையிலே காட்டுபவன் என்பதாகும். யோவேல் 3:10 சொல்லுகிறது, பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்வானாக என்று. வசனம் பொய் சொல்ல சொல்லுகிறதா? இல்லை, பலத்தை பற்றியே பேச சொல்லுகிறது. சங்கீதம் 77 1ஆம் வசனத்திலிருந்து 9 வரை தயவு செய்து வாசியுங்கள். இதெல்லாம் ஒரு நோட்டில், ஒரு பேப்பரில் குறித்து வைத்து கொண்டு இந்த செய்து முடிந்ததும் வாசித்து பாருங்கள். சங்கீதக்காரன் நெகட்டிவாகவே சிந்திக்கிறான், பேசுகிறான். திடீரென்று 10வது வசனத்தில் அவனுக்கு ஒரு வெளிப்பாடு. ஐயோ இது என் பலவீனம் என்கிறான். உடனே அதற்கு அடுத்து வரும் வசனங்களில், கர்த்தாவே நீர் எனக்கு செய்த நல்ல காரியங்களை நினைவு கூர்வேன், தியானிப்பேன், யோசிப்பேன் என்கிறான். இதுதாங்க புத்திசாலித்தனம். இதுதாங்க கர்த்தர் நமக்கு கொடுத்த பலத்தை வெளிப்படுத்துவதாகும். பலவீனங்களையே நினைத்து அதையே பேசிக் கொண்டிருந்தால் நீங்கள் அதை டெவலப் பண்ணுகிறீர்கள் என்பதாகும். அப்படியே இன்னும் பலவீனமாகி சோர்ந்து உலகமே உங்களுக்கு எதிராக இருப்பது போலவும் துரோகம் செய்வதாக உணர்வீர்கள். ஒருவரையும் உங்களுக்கு பிடிக்காது. வேண்டாம், இன்றோடு அதை கிடப்பில் போட்டு அதன் மீது சிமெண்ட் பலகையை போட்டு விடுங்கள். காலையிலிருந்து இரவு வரை உங்கள் சவால்களை சந்திக்க, காரியங்களை செய்து முடிக்க அவரது கிருபை காலைதோறும் புதிதாயிருக்கிறது. புலம்பல் 3:22-23. கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு போர் வீரன் யுத்தத்தில் எப்படி நிற்பான் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். அப்படி சகல கிருபையும் வல்லமையும் பெற்று நிற்கிறீர்கள். உங்களுக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. கிறிஸ்துவின் பலத்தினால் உங்களால் எல்லாவற்றையும் செய்து முடிக்க உங்களுக்கு பலன் உண்டு. நம்புங்கள், இதையே சிந்தியுங்கள். செயல்பட வாய்ப்பு நேரிடும் போது அதை செய்து முடியுங்கள். நீங்கள் வெற்றியாளர், நீங்கள் கிறிஸ்துவன். இதற்கு ஆர்வம், அந்த ஆர்வத்தின் மீது ஒரு உறுதி, கடின உழைப்பு வேண்டும். இதை நீங்கள் தான் காட்ட வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டியதை நீங்கள் தான் செய்ய வேண்டும். இன்றைய செய்தி கொஞ்சம் வெகு நீளம், பரவாயில்லை, உங்கள் நேரத்தில் கொஞ்சம் எடுத்துக்கொள்கிறேன்.
நடந்த உண்மை சம்பவம். அமெரிக்காவில் சிகாகோ நகரில் ஒரு துயர சம்பவம், பயங்கரமான தீ விபத்து. இதில் கிளென் கன்னிங்ஹம் என்ற ஒரு சிறு பையன் மிகவும் பாதிக்கப்பட்டு விட்டார். தேர்டு டிகிரி பேர்ன்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வர்ஸ்ட், இறக்க முடியாது, ஆனால் செயல்பட முடியாது, இயங்கவே முடியாது. டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள், காயங்கள் ஆறினதும் தூக்கி கொண்டு போங்கள் என்று. அந்த தாய் அந்த பக்கம் திரும்பி கதறுகிறாள். அந்த சிறு கரம் தன்னுடைய கையை நீட்டி தாயின் கண்ணீரை துடைத்து சொன்னதாம், நான் நடப்பேன் மட்டுமல்ல, ஓடுவேன் மட்டுமல்ல, உலகத்திலே ஃபாஸ்டஸ்ட் ரன்னராக மாறுவேன் என்று. ஆர்வம், அந்த ஆர்வத்தின் மீது ஒரு உறுதி, கடின உழைப்பு. சில வருடங்கள் கழித்து நியூயார்க் சிட்டியில் மேடிசன் ஸ்கொயர் கார்டன் பல ஆயிரம் மக்களின் கைதட்டல் விண்ணில் எதிரொலிக்கும்படி உலக ரெக்கார்டை உடைத்து ஃபாஸ்டஸ்ட் ரன்னர் என்று வகை சூடினான் அந்த கிளென் கன்னிங்ஹம். நெட்டில் போய் பார்த்து கொள்ளுங்கள், அதற்காகத்தான் இதை குறிப்பிடுகிறேன். உங்களால் எல்லாம் கூடும். சிந்தையை மாற்றுங்கள். உங்கள் கரத்தை தெய்வ கரத்தோடு இணைத்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட், தாளந்து இவற்றையே நினையுங்கள், பேசுங்கள், டெவலப் பண்ணுங்கள், டெவலப் பண்ணுங்கள். நீங்கள் வெற்றியாளர். பலவீனம், தோல்வி உங்களை கண்டு ஓடி போய்விடும். ஜெபிக்கலாம். அப்பா, மாமிச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம். பலவீனத்தை பற்றி பேசுதல் தோல்வி, இழப்பு, நஷ்டம். கர்த்தரையும் அவரது வல்லமையும் அவர் எங்களுக்குள் கிரியை செய்வதை, இருப்பதை, அவரது வார்த்தை இவற்றை பற்றி செய்து பேசுவது, செய்வது வெற்றி, சுகம், லாபம். இதை கண்டுகொண்டோம். நன்றி அப்பா. இதோ முழுமையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஊற்றுமையா, பயன்படுத்தும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.